தமிழகத்தில் யுஜிசி நிர்ணயித்த ஊதியம் வழங்க வேண்டும் என்பது உள்பட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி தமிழ்நாடு அரசு கலைக் கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்கள் நலசங்கம் சார்பில் மாநிலம் தழுவிய போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் உதகை அரசு கலைக் கல்லூரி முன்பு கௌரவ விரிவுரையாளர்கள் கண்களில் கருப்பு துணி கட்டி பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் அதிமுக மாவட்ட செயலாளர் கப்பச்சி வினோத் மற்றும் பாஜக மாவட்ட தலைவர் தர்மன் ஆகியோர் நேரில் சென்று தங்களது ஆதரவுகளை தெரிவித்தனர். தொடர்ந்து யுஜிசி கௌரவ விரிவுரையாளர்களுக்கு மாத ஊதியம் வழங்க வேண்டும், அனைத்து அரசு கலைக்கல்லூரி விரிவுரையாளர்களுக்கும் பனிரெண்டு மாத ஊதியம் வழங்க வேண்டும், மகப்பேறு விடுப்பு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். பேக்டோர் என்ட்ரி என்று சொன்னதற்காக.
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். தமிழக அரசே மன்னிப்பு கேள்.
உயர்கல்வித்துறையே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகூண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.